அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ பத்தாந்தேதி ரிலீஸ் ஆக போகிற வேட்டையன் படத்துடைய ப்ரீ ரிலீஸ் ரிவ்யூ அப்படிங்கிற முறையில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதில் என்னென்னா, இதனுடைய படம் வந்து வெற்றி பெறுமா வேட்டையன் அப்படிங்கிற மாதிரி இதனுடைய கதை என்ன, இதனுடைய கதைக்களம் எப்படி போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அலசுறதுக்கு முன்னாடி இந்த படம் தயாரிக்கிறது யார் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி, இதனுடைய நடிக்கிற நடிகர் நடிச்சிருக்க நடிகர்களை பற்றியும் நம்ம பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நம்புகிறாங்க. அதே நேரத்தில் இந்த படத்தை லைக்கா நிறுவனம் தயார் பண்ணியிருக்காங்க. இதனுடைய சேட்டலைட் பார்ட்னராக சன் டிவியும் ஓடிடி பார்ட்னராக அமேசானாகவும் இருக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா பேன் இண்டியாவில் வந்து இதை வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்காக நிறைய நடிகர்கள் amithab bachchan, ராணா அப்படிங்கிற மஞ்சு வாரியர் அப்படிங்கிற நிறையா நடிகர்கள் நடிகைகள் வந்து இதில் நடிக்கிறாங்க. இப்போ இந்த ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஜெய் பீம் அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ண ஞானவேல் அப்படிங்கிறவர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. அந்த ஜெய் பீமில் வந்து ஒரு மிகப்பெரிய கதையை ஒரு கதைக்களமாக அமைச்சு அதை வந்து ஒரு பேசு பொருளாக ஆக்குனதுக்கு முக்கிய காரணம் அந்த ஜ டைரக்டரு. அந்த டைரக்டர் வந்து அந்த படத்தை வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எதிராக எடுத்தாலும் நடைமுறையில் அந்த காலத்தில் நடைபெற்ற ந போலீஸில் நடந்த நடைமுறைகளை நி நிதர்சனமான ஒரு உண்மையாக நமக்கு காமிச்சிருந்தார். அது எல்லா மக்களுக்கும் போய் சென்று சென்றடைஞ்சிச்சு. சில பேர் அதை வந்து சில மாதிரி விமர்சனம் பண்ணாலும் அந்த படத்தில் மிகப்பெரிய அளவுக்கு எந்த விதமான ஒரு சறுக்கலும் இல்லாமல் அந்த கோர்ட்டு சீனு எல்லாமே நல்லா நடத்தியிருந்தாங்க, நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே போல் இந்த படத்தையும் அவர் வந்து மிக நேர்த்தியாக பண்ணியிருப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்புகிறோம். அதே நேரத்தில் இந்த படம் லைக்கா தயாரிப்பில் இந்த படம் வந்திருக்கு. இது வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுமா அல்லது எப்படிங்கிறத நம்ம வந்து வர பத்தாந்தேதி தான் பார்க்கணும். அதே நேரத்தில் நடிப்பை பொறுத்த வரைக்கும் rajinikanth வந்து ஒரு ஐம்பது வருடங்கள் வந்து கடந்து வந்திருக்காரு. அதனால் அவர் நடிப்பு வந்து அவருடைய நடிப்பு நல்லா இருக்குமா அந்த மாதிரிலாம் நம்ம வந்து எதுவுமே கே பேசுகிறதுக்கு அவசியம் இருக்காது. ஏன்னா அவர் வந்து ஒரு லெஜண்ட். அவர் பிடித்தவங்களுக்கும் அவர் அவர் ரசிகர்களுக்கும் சரி, ரசிகர் அல்லாதவர்களுக்கும் முன்னாடி நடிப்பில் வந்து அவர் ஒரு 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 எல்லையை கடந்துட்டார். அதனால் அவர் நடிப்புக்கு அவர் சாதாரணமாகவே வரும். அதே நேரத்தில் அவருடைய ஸ்டைல் தான் அவரை இன்ன வரைக்கும் அவரை வந்து சூப்பர் ஸ்டாராக நடந்து வச்சுருக்காங்க. அந்த ஸ்டைலும் அவருடைய மனிதாபிமானம் தான் இன்ன வரைக்கும் அவருக்கு வந்து சூப்பர் ஸ்டாருங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்துருக்கு. என்றாலும் இந்த படத்தில் முக்கியமாக இசையும் க டைரக்ஷனும் நல்லா இருந்தால் நிச்சயமாக அந்த படம் வெற்றி பெறும். இசை வந்து ஒரு படம் வந்து நல்லா போய் ஒரு பாட்டு நல்லா போய் போயிட்டுருக்கு இப்போ. அதே வந்து தொடர்ந்து இந்த படத்துக்கும் அந்த வெற்றியை கொடுக்குமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கணும். பத்தாந்தேதி தான் பார்க்கணும். அதே நேரத்தில் இந்த படம் ஏன் சக்ஸஸை கொடுக்கணும் அப்படின்னா, இதனுடைய சேர்ந்திருக்க அனைத்து நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன், ஒரு படம் பார்த்திங்கன்னா ஒரு யாருக்கும் ஒரு ஒரு rajinikanthஓ ஒரு அனிருத்தோ அல்லது வந்து ஒரு லைக்கா ப்ரொடக்ஷனோ வந்து ஜெயிக்க வைக்கிறதில்ல. இதில் உள்ள அனைத்து கலைஞர்களும் லைட் பாய்லேருந்து கிளாப் பாய்லேருந்து எல்லாமே வந்து அந்த சாப்பாடு தயார் பண்ணி கொடுக்குறவங்க முதற்கொண்டு கேட்ரிங் முதற்கொண்டு எல்லாருமே வந்து அந்த படத்தில் ஒத்துழைத்தால்தான் இந்த மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும் அப்படிங்கிறது வந்து நிச்சய நிதர்சனமான உண்மை. அதே நேரத்தில் இந்த படம் எந்த எவ்வளவு வெற்றி பெறும் அப்படிங்கிறத உங்களை போன்று நானும் காத்து கொண்டிருக்கிறேன். இது படத்துடைய ரிவ்யூ பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரிவ்யூ அப்படிங்கும்போது யாருக்கும் பாகுபாடு இல்லாமல் கொடுக்க வேண்டியது தான் நம்மளுடைய கடமை. அதை நிச்சயமாக செய்வோம் அப்படிங்கிறத கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.